உங்களை யாருங்க வர சொன்னாங்க? உங்களை யார் வர சொன்னாங்கன்ற, எதுக்கு வர சொன்னாங்க? 100 ரூபாய் டிக்கெட்ல போய் நில்லுங்களேன், 50 ரூபாய் டிக்கெட் இருக்குது, ஃப்ரீ டிக்கெட் இருக்குது, போங்களேன். எதுக்கு இந்த பக்கம் வந்து நிக்கிறீங்க? யார் இந்த பக்கம் உங்களை வர சொன்னாங்க?
காலையில 10 மணிலேருந்து லைன்ல நிக்கிறோம் சார். இன்னும் லைன் மூவ் ஆகல சார். ஒரு ஆர்டரே இல்லை சார் லைனு.
சொல்லுங்கள், எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க?
நாங்கள் இங்கே 2 மணி நேரம் அங்கே அந்த ஹேண்டிகேப் விடுற இடத்துல விடுறாங்க. அங்கே விடவே மாட்டேன்றாங்க. அங்கே இங்கே கிடையாதுன்றாங்க.
ம். இங்கே
இங்கே வந்து இப்போ ஒரு அங்கே பார்த்துட்டா அங்கே வரவையை பார்த்தா அங்கே விட மாட்டேன்றாங்க. இங்கே வந்தால் இங்கே வந்து 1 மணி நேரம் இங்கே விட மாட்டேன்றாங்க.
ம் ஒரு மணி நேரம் ஆச்சு இங்கே நின்று நீங்கள்.
ஆமாம்,
ஆனால் மற்றவங்கள விட்றாங்களா?
மற்றவங்கள விட்டுனுக்குறாங்க.
யாரெல்லாம் விட்றாங்க?
அது யாரோ அவங்க அதிகாரிங்க, அவங்க தெரிஞ்சவங்க எல்லாம் விட்டுனுக்குறாங்க எங்கள் ஊரில்.
தெரிஞ்சவங்களாம் விட்றாங்க, உங்களை விடலை.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். boothakannadi நிகழ்ச்சியில் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். உங்களை இந்த நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு hindu முன்னணியை சார்ந்த கராத்தே செல்வா அவர்கள் இணைந்திருக்கிறார். ShreeTV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம்.
நமஸ்தேங்க. நமஸ்தேங்க.
தைப்பூசம், அதுக்கு அரசு விடுமுறையே விட்டுருக்காங்க. ஆனால் தைப்பூசத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லலைங்கிறது ஒரு பக்கம். தைப்பூசத்தில் மிக சிறப்பான நாங்கள் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் பழனியிலலாம் 3 நாட்களுக்கு சிறப்பு கட்டணங்கள்லாம் இல்லை அப்படின்னு sekar babu அவர்கள் அறிவிச்சிருந்தார். விமர்சையாக வடபழனி, வல்லக்கோட்டை, திருச்செந்தூர், thirutthani எல்லா இடத்துலையும் மிக சிறப்பாக தான் திருவிழா கொண்டாடி இருக்கிறாங்க தைப்பூசத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, திருத்தணியில் மிக மோசமான ஏற்பாடு இருந்தது, இந்து சமய அறநிலைத்துறைன்னு அலட்சியமான போக்கு, திமுகவுடைய அடாவடித்தனம் அங்கே இருந்தது அப்படின்லாம் ஒரு வீடியோ ஆதாரங்களை சொல்லி நீங்கள் மேற்கோள் காட்டி சொல்கிறீங்க. நீங்கள் அந்த இடத்துலே வேற இருந்திருக்கீங்க. அன்னைக்கு தைப்பூசத்தில் என்ன தான் நடந்தது?
ஃபஸ்ட்டு அந்த இவர் நம்ம தமிழக ஸ்டாலின் வந்து வாழ்த்து சொல்லலைங்கிறது வந்து பெரிய ஒரு ஏமாற்றமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து கிறிஸ்மஸ் சொல்லுவார், ரம்ஜானுக்கு சொல்லுவார். இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ் புஸ்தகத்துக்கு பாரத பிரதமர் மோடியே வந்து தமிழில் ட்வீட் போட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நம்ம இவர் வந்து அந்தளவுக்கு கணக்கில் வைக்கவே இல்லை. அந்த அதுக்குள்ள தகுதிக்குள்ள ஆளை நமக்கு வாழ்த்து சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும். இந்த போடுவாங்கல்ல, வாழ்த்த வயது இல்லை வணங்குகிறோம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அது போல் இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி இல்லாத நபராக தான் அவரை பார்க்குறோம். அவருக்கு அது தெரியும், அதனால் வாழ்த்து சொல்லாமல் இருக்கார் அப்படின்ட்டு அந்த இதில் அவர் கடந்து போயிடலாம். அடுத்து இவர் நீங்கள் sekar babu, அந்த அலுவலக அமைச்சர் sekar babu வந்துட்டு விமர்சையாக வந்து பல ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னா, பக்தர்கள்ட்ட எப்படி பணம் கொள்ளையடிக்கலாம், கட்டண தரிசனத்தை இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனியில் மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க.
திருத்தணியில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தரிசன கட்டணம் உண்டு. மக்கள் வந்து மலைப்பாதையில் நடந்து வர்ற பைக்கை பூரா நிப்பாட்டிட்டு, மோட்டர் வாகனத்தில் வந்தவங்க நிப்பாட்டி, காரில் வந்த மோட்டார் சைக்கிள் வந்தவங்க எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு, குழந்தை குட்டி கூட்டு வந்தவங்களை ஸ்கூல் பஸ்ஸில் 10 ரூபா கொடுத்து கூட்டு போனது தான் இந்த அரசாங்கம். நேற்று திருத்தணிலேயே ஸ்கூல் பஸ்ஸு, மஞ்சள் கலர் பஸ்ஸு, அதில் வந்துட்டு அப்படியே பொதுமக்களை நான் இதை ஆட்டோ அடைக்கிற மாதிரி அடைச்சி 10 ரூபா வசூல் பண்ணி கொண்டு போனாங்க. அப்போ இவங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா விமர்சையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா வருமானத்திற்கு வந்து விமர்சையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்களே தவிர பக்தர்களுக்கு வந்து இதை பண்ணலை. இன்னொன்று பார்த்திங்கன்னா முருகனின் எதிரி திமுகங்கிறது வந்து உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாமே தெரியும். அப்போ இவங்க வந்து ஒரு முருகரோட திருவிழா வரும்பொழுது இதை வந்து விமர்சனம் ஏற்பாடு செய்ய மாட்டாங்க, இவங்களோட நோக்கம் பூரா பணம் கொள்ளையடிக்கிறதா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்குன்னா தமிழர்களுக்கு யாருக்குமே கிடையாது. இந்த அரசாங்கம் இப்படி தான் இருக்கும், இது ஒரு hindu விரோத அரசாங்கம், முருகனின் எதிரி. நம்ம திருப்பரங்குன்றத்திலே பார்த்துருப்போம், தோலில் ஆட்டத்துக்கு போட்டு போனால் வந்து அவனுக்கு வந்து அனுமதி உண்டு, ஆனால் ஆட்டை ஏன்டா தூக்கிட்டு போனேன்னு கேட்டால் எங்கள் மேலே கேஸ் உண்டு. இந்த அரசாங்கம் அப்படிப்பட்ட அரசாங்கம். இவங்க விமர்சனம் என்ன ஏற்பாடு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து thirutthani பொதுவாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வடபழனி, வல்லக்கோட்டை முருகன் கோயில், பழனி கோயில், எல்லா முருகன் ஆலயத்திலும், இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன முருகன் ஆலயத்தில் கூட வந்து நேற்று வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப பெருமளவில் கூடியிருந்தாங்க. திருத்தணியில் நான் கேள்விப்பட்ட பார்த்தீங்கன்னா thirutthani பேர் கூட்டம் கூடினதே இல்லைன்னாங்க. நிறையா கோயில் அப்படி தான் சொன்னாங்க, எந்த கோயிலும் இந்த அளவுக்கு கூட்டம் கூடவே இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்த முருகனின் எதிரி திமுக பண்ணதோட விளைவு வந்து எல்லா முருகர் வந்து விளையாடுறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. முருகர் வந்து எல்லாரையும் வர வச்சு காமிச்சிருக்காரு. நேற்று திமுகவுக்கு வந்து முருகர் பக்தர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு நேற்று அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம திருப்பரங்குன்றத்தை மட்டும்தான் முருகர் இழிவுபடுத்தணும் அப்படிங்கும்போது தமிழ்நாடு முழுக்க முருகருக்கு வந்து எவ்வளோ பேர் இருக்கும் அப்படின்றது வந்து நேற்று காமிச்சிருக்காங்க, பொதுமக்கள் காமிச்சிருக்காங்க. அப்போ இவங்க வந்து ஏற்பாடுகள் அப்படின்னு எங்கேயுமே ஏற்பாடு செய்யலை. ஏன்னா பழனியில் வந்து பஞ்சாமிர்த தட்டுப்பாடு வந்திருக்குது. பழனி கோயில்னாலே பஞ்சாமிர்தம், திருப்பதினா லட்டுங்கிற மாதிரி பழனினா பஞ்சாமிர்தம். அப்போ அங்கே பழனியில் பஞ்சாமிர்தத்துக்கு தட்டுப்பாடுங்கும்போது இவங்க வந்து என்ன விமர்சையாக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு.
இந்த போன தடவை காலாவதியான பஞ்சாமிர்தம் வந்ததுனால அதனால் பயந்துக்கிட்டு அவங்க இந்த தடவை ஸ்டாக்கு கம்மியாக பண்ணிட்டாங்களான்ட்டு.
இல்லை, அதான் சொல்கிறேன், இவங்க வந்து இந்த hindu விரோதத்தை கொண்டு வரதுக்கு காலாவதி, அதாவது இவங்களோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏழைகள் வந்து கோயிலுக்கு வரவே கூடாது, அந்த சாதாரண பக்தர்கள்.
சாதாரண பக்தர்கள் வரக்கூடாது.
ஏன்னா அவங்க தான் வந்து உணர்வுபூர்வமாக இருப்பாங்க. இந்த பணக்காரங்க பூரா என்ன செய்வாங்க, வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க. நான் ஒரு முறை இது திருவள்ளூரில் இவர் இந்த மாவட்ட கண்காணிப்பாளர் இருந்தார், எஸ்பி இருந்தார். அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், நான் அவருக்கு முன்னாடி வந்து சாம்சன் ஒரு எஸ்பி இருந்தார். அவர் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா கும்மிடிப்பூண்டியில் வந்து நம்ம ஒலிபெருக்கியில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாங்க, கிறிஸ்தவர் மத பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ அங்குள்ள பொதுமக்கள்லாம் மடக்கி அவனை பிடிச்சி காவல்துறையில் ஒப்படைக்கிறாங்க. காவல்துறை வந்து அந்த பாக்ஸ்லாம், ஸ்பீக்கர் பாக்ஸ்லாம் பிடிங்கி உள்ளே போட்ட உடனே அவன் லுங்கியை மடிச்சு கட்டு, சாதாரண ஒரு பாமரன் கிராமத்தில் இருக்கும், அவன் லுங்கியை மடிச்சு கட்டு சொல்கிறான் எஸ்ஐகிட்ட, கொண்டு போ, கொண்டு போன எஸ்பிகிட்ட பேசி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து சாம்சன் வந்து எஸ்பியாக இருக்கும்பொழுது கிறிஸ்தவர்களுக்கு அந்த அளவு பெரிய ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார். இன்னைக்கு கூட ஒரு இது பார்த்தேன், ஒரு எஸ்பி ஒரு போலீஸ் காவல் அதிகாரி பேச, நானும் ஒரு ஆர்சி கிறிஸ்டின் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்துட்டு இருந்தேன். இதே அவர் வந்து வெளிப்படையாக அவர் சொல்லலை, இவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அப்படி சொல்ல அவருக்கு அப்புறம் வந்த ஒரு எஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பாளர். அப்புறம் நான் பேசும்போது அவர்கிட்ட சொன்னேன், இப்படி வந்து இந்த சேரில் உட்கார்றவங்க பூரா ஒரு கிறிஸ்டினாக இருந்தால் கிறிஸ்தவனாக தான் இருக்காங்க, முஸ்லீமாக இருந்தால் முஸ்லீமாக இருக்காங்க, இந்துவாக இருந்தால் மட்டும் வீரியமிக்க காவல்துறை அதிகாரியாக மாறிடுறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். நான் வந்து நெத்தியில் திருநீர் வச்சுட்டு வருவேன். இந்த எஸ்பி ஆஃபீஸ் வந்த உடனே போலீஸ் அந்த அவரோட டிரைவர் கூட சேப்பா, நான் வருவேன் என்னப்பா செய்வேன் அப்படின்னாரு. நான் இப்போ திருநீர் அழிச்சிருவேன் அப்படின்னா, நான் நெத்தியில் திருநீர் அழிச்சிருவேன். ஏன்னா மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கால் வைக்கும் பொழுது நான் வந்து மதசார்பற்றவன், திருநீர் அழிச்சிருவேன் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். ரொம்ப நல்ல விஷயங்க இது, நீங்கள் திருநீரை இங்கே அழிக்கிறவங்க எஸ்பிக்கு வந்து போலீஸ் வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷன் போடும்போது திருநீர் அழிச்சிருக்கணும். ஏன்னா நான் மதசார்பற்ற அதிகாரியாக முடிவு பண்ண போகிறேன்ட்டு. இல்லை காவல்துறை அந்த இதுக்கு பயிற்சி வகுப்பு போக திருநீர் அழிச்சிருக்கணும். இல்லை அந்த நேர்முக தேர்வுக்கு போக திருநீர் அழிச்சு வந்து நான் மதசார்பற்றவனா பணிபுரிய போகிறேன், அதனால் எனக்கு வந்து மதத்தை வழிபட மாட்டேன். அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு கடவுள் தேவை, இப்போ உங்கள் வேலைக்கு வந்து உட்காந்தாலும் கடவுள் தேவை, நீங்கள் மதசார்பற்ற மாறிடுறீங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க கூப்பிட்டு பேசினாங்க, நீங்கள் வந்து எஸ்பி விட்டு வைக்கலையே அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனால் இது என்ன ஏன் சொல்லுவேன்னா, இந்த ஒரு அளவுக்கு மேலே பணம் சம்பாதிச்சவங்க கடவுள் பக்திங்கிறது வந்து ஒரு நானும் போயிட்டு வர்றேன் அப்படின்னு வச்சுக்க, நானும் போயிட்டு வந்தேன். இப்போ நேற்று தைப்பூசம் திருத்தணியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த விஐபி தரிசனம் பெரிய கூட்டம் இருந்துச்சு. அவங்களோட நோக்கம் கடவுளை தரிசிப்பதை விட நான் தைப்பூசத்தை போய் கோயிலை வந்து விஐபி இதில் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த பெருமைக்கு வந்து அவங்க வந்துட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சாமி கும்பிட வரோம், சாமி கடவுள் முன்னாடி அனைவரும் சமம், உனக்கு மட்டும் நாங்கள் தனி வழி தேவை.
பட் sekar babu இப்போ சிறப்பு கட்டணம், சிறப்பு தரிசனம் அப்படியெல்லாம் எந்த ஏற்பாடுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதான் நான் சொன்னேன், இவங்க வந்து மக்களை முட்டாளாக்குறதுல திமுக ஆட்சிக்கு ஆளே கிடையாது. அவர் சொன்னது அவரை கேட்டால் என்ன சொல்ல, நான் பழனி கோயிலுக்கு மட்டும் தான்ப்பா சொன்னேன் அப்படிம்பாரு. மற்ற கோயில்லாம் சொல்லலையே அவர். திருத்தணியில் 2000 ரூபா இது நம்ம இந்த கட்டணம் 100 ரூபா தரிசன கட்டணம் உண்டு. 100 ரூபா தரிசன கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு கியூ ஒரு 2 கிலோமீட்டர் மேலே நின்றுட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த இதுக்கு வந்து பொதுவாகவே திருத்தணியில் சாதாரண நாட்களிலே லட்ச ரூபா வரும். அந்த காரு பைக்குக்கு போகிற வசூல் பண்ணுற கட்டணமே லட்ச ரூபாட்ட வரும். அப்போ நேற்று வந்து எவ்வளோ வருமானம் வந்துருக்க முடியும். இவங்க வந்து சும்மா அந்த வெற்று அரசியல் வாய் என்ன சொன்னாலும் நம்புவான் hindu அப்படின்ற ஒரு போயிட்டு இருக்காங்க. யாருன்னு இதை சொன்ன பார்த்தீங்கன்னா, இந்த பணக்கார இந்துக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து பெருமையாக கருதுறாங்க. சாதாரண இந்துக்கள் தான் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி முறையிட்டு ஏதாவது விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு வர்றவங்களை வந்து இவங்க கஷ்டப்படுத்தி பார்க்குது திமுக அரசு. இவங்களோட நோக்கம்னா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வர்றவன் கோயிலுக்கு வரவே கூடாது. அடுத்தது இலவச பேருந்து அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க திருவள்ளுவர் திருத்தணியில் வர்றவங்களுக்கு. அது பெருசாக ஒரு பெரிய விழாலாம் எடுத்து போட்டாங்க. ஏவா வேலு வந்திருந்தாரு, நம்ம அலுவலக அமைச்சர் வந்து எல்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் இலவச பேருந்து அப்புறம் கேட்டால் இலவச பேருந்து டெய்லி வராது அப்படின்னாங்க. என்ன பாருங்க கேட்டால் விடுமுறை காலங்களில் மட்டும்தான் வரும், இல்லை விசேஷ நாட்களில் வரும்னாங்க. நேற்று எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு 8000 மொத்தமாக ஒரு 8000 இறங்குனா ஒரு 2 பஸ்ஸு சண்டிங் வச்சு, அப்புறம் 2 பஸ்ஸுக்கு எத்தனை பேர் கூட்ட முடியும்? 53 பேர் போகிற பஸ்ஸில் ஒரு 60 பேர் போயிட்டு போகலாம். ஒரு ட்ரெயின் இறங்கினா ஒரு 400 பேர் இறங்குவாங்க. 400 பேர் 120 பேர் கூட்டி மீதி 550 பேர் என்ன செய்ய போகிறீங்க? எல்லாம் நடந்து தான் போனாங்க. இது வந்து பொதுவாக இந்த அரசு வந்து பக்தர்கள், சாதாரண பக்தர்களுக்கு தொல்லை கொடுப்பதையே வழக்கமாக வச்சுட்டு இருக்குது. நேற்று அதே திருத்தணியில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த மலைப்பாதைக்கு முன்னாடி
அந்த விஐபி தரிசனம் அந்த இடத்துல என்ன நடந்தது? ஏன்னா நீங்கள் உங்களுடைய வீடியோவையும் பார்த்தேன், உண்மையிலே இங்கே என்ன நடந்தது?
அந்த விஐபி தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக விஐபி தரிசனம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இணை ஆணையர் அப்படின்ட்டு இருப்பாங்க, ரமணி இப்போ இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் விஐபி வர்றாங்கன்னா அரசு சார்பில் அவங்களுக்கு ஒரு இது அனுப்புவாங்க. இப்படி வந்து இவர் சிஎம்மோட இவர் வர்றாரு, இல்லை சிஎம் நம்ம ஸ்டாலினோட
துர்கா ஸ்டாலின் வராங்க.
தமிழக பஞ்சாயத்து முதல்வரோட மனைவி வந்து துர்கா ஸ்டாலின் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு தகவல் போச்சுன்னா அந்த அம்மா வந்து அதை வந்து வாட்ஸ்அப்பில் மலைக்கு மேலே இருக்கிற பேஸ்கான் 2 அதிகாரிகள் உண்டு, அவங்களுக்கு அனுப்புவாங்க. இப்படி வந்து துர்கா ஸ்டாலின் வர்றாங்க, அவங்க கூட வந்து செந்தாமரை வர்றாங்க, கூட உதயநிதி வர்றாரு அப்படின்னு ஏதாவது அனுப்புனாங்கன்னா அவங்க அந்த 4 பேரை மேலே கோயில் நிர்வாகத்தை நினைச்சோம் அந்த அதிகாரி நினைச்சோம் ஒரு ஜவான் அனுப்பிவிடுவாங்க. அங்கே ஜவான் அந்த பணிபுரிய ஊழியர்கள் உண்டு, அவங்ககிட்ட சாவி கொடுத்துடுவார். மலையிலேருந்து கீழே இறங்கி வந்து விஐபி கேட்டுக்கிட்ட வந்து அந்த சாவி அவர் தான் திறப்பார். அவர் தான் அந்த 4 பேர் பேர் சொல்லி கூட்டு போவார். நீங்கள் தான் துர்கா ஸ்டாலின், நீங்கள் தான் உதயநிதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போவார். மறுபடியும் பூட்டிட்டு போயிடுவார். இது அங்கே thirutthani கோயிலில் உள்ள வழக்கம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த கோயில் நிர்வாகிகள் யாருமே அங்கே நிற்கவே இல்லை. முழுக்க முழுக்க திமுக காரங்க. அந்த வீடியோலாம் வச்சுருக்கேன். திமுக அப்படியே அந்த குண்டாஸ் மாதிரியே இருக்காங்க. யாருமே வந்து ஒரு பக்தி பலமாக இருக்காங்க, இல்லை ஒரு அந்த கழுத்தில் உத்தாட்ச கொட்டை போட்டிருக்காங்க, நெத்தி நிறைய திருநீர் பூசியிருக்காங்க, பார்த்த உடனே ஒரு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தோற்றம் இருக்குது அப்படின்னு அங்கே அப்படியே யாருமே எல்லாம் பார்த்தோன்னே பயமுறுத்துற மாதிரி உருவம் தான் அங்கே இருக்குது. இவங்க கையில் தான் சாவி இருக்குது. நான் அந்த ஃபோன்லாம் இது வச்சிருக்கேன், அந்த வீடியோ வச்சிருக்கேன். ஃபோன் பேச நீ வாடா நீ வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ உங்களுக்கு அந்த அதிகாரத்தை அங்கே கொடுத்தது யார்? கோயில் வந்து இதில் இன்னொன்று அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அறங்காவலர் குழுவில் வந்து சுரேஷ் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்கிறாரு, உன்னை யார் கோயிலுக்கு வர சொன்னா?
அதாவது பக்தர்களை இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா இந்த இடத்துக்கு எதுக்கு நீ வர அப்படிங்கிறார்.
இல்லை, இந்த இடத்துக்கு எதுக்கு வரேன்னா நான் என்ன சொல்றேன், நீ யார் அதை கேட்கறதுக்கு? உன்னோட வேலை என்ன?
ஏப்பா அந்த வீடியோவில் அவர் தெளிவாக சொல்கிறாரு, நீங்கள் ஒன்று இந்த 100 ரூபா கட்டணம் இருக்குது, இல்லைன்னா ஓசி, அந்த இவர் பொன்முடி சொல்கிறது மாதிரி ஓசி, அந்த ஓசி தர்ம தரிசனத்துக்கு போ, இங்கே எதுக்கு உன்னை யார் இங்கே கூப்பிட்டா அப்படின்னு சொல்கிற அந்த வீடியோ தான் நான் பார்த்தேன்.
இல்லை ஓசி சரி.
நீங்கள் அனுப்பிச்சது.
இப்போ நீங்கள் சொன்னதுலேயே சரி, அந்த sekar babu வந்து இலவசம்னு சொல்லியிருக்காரு. இங்கே அவரே சொல்கிறார் 100 ரூபா தரிசனம் போக வேண்டியதான்ட்டு. அந்த 100 ரூபா தரிசனம் அவங்க போட்டும் இங்கே யார் உன்னை யார் கேட்டை திறக்க சொன்னது? இவ்வளோ பொதுமக்கள் கஷ்டப்பட்ட மக்கள்லாம் சாமி பார்க்க சொல்ல, இங்கே நீ அந்த அந்த திறக்கும் போது தெரியும் நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க. இவ்வளோ பேர் விஐபியா? அப்போ இவ்வளோ பேருக்கு யார் உங்களுக்கு வந்து அந்த
இப்போ சின்ன சின்ன பசங்களாம் இருக்காங்க, அவங்களாம் விஐபியா என்ன இதுன்னு தெரியல.
அதை பார்த்தாலே தெரியும். அந்த அதான் சொன்னேன், ஏற்கனவே இந்த பொறுக்கி கலை, ரவுடி கலை, இவங்க தான் அங்கே அந்த மூஞ்சில் எல்லா மூஞ்சிலையும் இருக்குது. அதில் 100 பேர் வந்திருக்காங்கன்னா அதில் 20 பேர் வேணால் அந்த பணக்கார கலை தெரியுது. மீதி எல்லாமே என்பது இப்படி தான் இருக்குது. அந்த பார்த்தோன்னே பப்ளிக் வந்து அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இவனை மிரட்டி கேட்கறது கூட பயப்படுறாங்க. அதில் கை போகுது கால் போகுது ஒரே கத்தி கூப்பாடு போட்டு. இதில் பெரிய கொடுமையான விஷயம்,
இல்லை, நீங்கள் ஒரு வீடியோ அதில் பதிவு பண்ணீங்க, ஒரு ஹேண்டிகேப் ஒருத்தவங்க இருக்கிறாங்க,
அதான் மிக கொடுமையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேண்டிகேப் பொம்பளை ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு கேட்டேன், அம்மா உங்களுக்கு தான் பின்னாடி வழி உண்டு, ஏன்னா எல்லா கோயிலையும் உண்டு உங்களுக்கு அந்த ஊனம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து போகிற தனிப்பாதை உண்டு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு.
ஆனால் இந்த அம்மா இங்கே வந்து நின்றுட்டு, இங்கே உள்ள விட மாட்டாங்கம்மா உங்களை. இல்லைங்க நான் அங்கே நின்று பார்த்து 2 ஹவர் நின்று 2 மணி நேரம் நின்று பார்த்தேன், முடியலன்னா இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னாங்க. இங்கே விட்ற வழியே இல்லைமே அப்படின்னு. அப்புறம் அந்த இவர் கோயில் அரங்காவலக்குழுன்னு ஒருத்தர் வர்றாரு, அவர்கிட்ட சொல்கிறேம்மா இங்கே வந்து நிற்கிறாரு பாருங்க, ஒரு அம்மா நிற்கிறாங்க அப்படின்ற. இன்றைக்கெல்லாம் யாரையும் விடவே இல்லை நாங்கள். அப்போ மாற்றுத்திறனாளிகள் வந்து முருகனை வழிபடக்கூடாதுன்னு இந்த அரசின் திட்டம் வச்சிருக்குதா? ஏற்கனவே சாதாரண பக்தர்கள் வந்து சாதாரண மிக சாதாரண வாழும் பக்தர்கள் வந்து சாமியை பார்க்க கூட நிறையா தடைகள் போடுறீங்க. அப்போ மாற்றுத்திறனாளிகள் நான் யாருமே உடல்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொன்ன குரல் பதிவு இருக்கேன்ட்டு அந்த வீடியோவில் பேசுகிறாரு, யாரையுமே உடலை அப்படின்ட்டு. அப்போ யாரையும் விடக்கூடாதுன்னு உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? அப்புறம் அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, நான் சொல்லி அப்புறம் அம்மா எந்திச்சு போங்க மாட்டோம்னா அவங்க எந்திச்சு அந்த கூட்டத்தில் நெரிசல் உள்ளே போயிட்டு அவங்களை பிடிச்சி இழுத்து போட்டு அந்த அம்மா அழுதுட்டு உட்காடுறாங்க. அதுவும் அந்த வீடியோவில் வச்சிருக்கேன். அந்த அம்மா அழுகு எனக்கு உண்மையிலே பார்த்தோன்னு மனசு கண்ணில் அப்படி கலங்கி போயிடுச்சு. அங்கே இருக்கிறவங்க பூரா கலங்கி போய் உட்காந்துட்டாங்க. என்னடா அந்த அம்மாவுக்கு ரெண்டு காலும் வரல, ஏதோ சும்மா தாங்கி நடக்கிறாங்க இல்லை தாங்கி நிற்கிறாங்க கிடையாது, ரெண்டு காலுமே நிற்க முடியாதவங்க. அவங்கள கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கொடுமையாக தூக்கி போட்டு இழுத்து போட்டு ஓரமாக போட்டு அந்த அம்மா அழுகுறாங்க, அப்படி கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா இந்த அதிகாரிகளுக்கு வந்து அறிவு இல்லாமல் அந்த அம்மா மறுபடியும் அந்த படியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பின்னாடியே உட்காந்து உட்காந்து எந்திச்சு போவாங்க. அது அந்த வீடியோவில் இருக்குது. அப்போ இது வந்து சாதாரண ஒரு இதயம் கொண்ட மனிதன் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. இப்படி ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து கீழே விழுந்து கை தூக்கி விட்ற ஓட போகிறவங்க நம்மெல்லாம் நடந்து போகிற ஒருத்தர் நல்லா நடக்கிறவனே தருமாறுனா கை கொடுப்போம். ஆனால் இங்கே இரண்டு காலும் இல்லாத ஒருத்தி ஓரமாக இழுத்து போட்டு அப்புறம் அந்த அம்மா மேலே நடந்து போகிறாங்க, அப்படியே எல்லாம் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்காங்க.
அந்த நீங்கள் பகிர்ந்த அந்த வீடியோலேயே ஒரு வயசான ஒருத்தர் என்னையா அவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ஏற்கனவே சவுத்தில் ஒருத்தர் இதே மாதிரி பேசுனது நம்ம ஸ்ரீ டிவியில் கூட இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம்.
நீங்களும்
அதே மாதிரி இவர் வந்து எந்த ஒரு ஒழுங்குமே இல்லை, நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்கன்னு அவர் கோயிலுக்கு வந்தவர் அவருக்காக கும்பிட வேண்டியது இருக்கும் இந்த தாண்டி ஒரு சாபம் விடுறது மாதிரி அவர் பேசிட்டு
அதான் இந்த கோயிலுக்கு வந்தவங்க நிம்மதியாக சாமி கூட கூடக்கூடாதுன்றதுல இந்த அரசாங்கம் தெளிவாக இருக்குது. அந்த பக்தர் வந்து அவர் தான் அப்படி, ஏன்னா அவர் எவ்வளோ அந்த அந்த பாதை வந்து இன்னொரு அதில் வீடியோ இன்னொரு இருக்கும் சொல்லுவார், நான் 4 மணி நேரம் நின்றுட்டு இருக்கேன், நகரவே மாட்டேன், காலைல 10 மணிலேருந்து நிற்கிறேன்ட்டு அவர்
அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்கிறாரு.
சொல்கிறார். அங்கே உள்ள காவல்துறை அதிகாரி எல்லாரையும் பாருங்கள், நேற்று நான் பார்த்த வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் போகிறோம், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை எப்படி மேலே கூட்டு போகலான்னு தான் பார்க்குறாங்களே தவிர பொதுமக்களுக்கு வந்து வழி பண்ணி ஒரு 2 போலீஸ் வர இன்ஸ்பெக்டர் ஒரு அம்மா, அம்மா இன்ஸ்பெக்டர் அம்மா வரமா, இன்ஸ்பெக்டர் அம்மா சரிம்மா என்னம்மா அப்படின்னா நம்ம போலீஸ் 4 பேர் வந்திருக்காங்க உள்ளே அனுப்பிடுங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுறீங்கன்னா என் கூட வேலை பார்க்குற போலீஸ் வந்து வந்திருக்காங்க, அவங்கள உள்ளே அனுப்பிடுங்க. அப்போ விஐபி தரிசனில் யார் போகணுங்கிறதுனா இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அது இந்த மக்களை ஒழுங்குபடுத்துவோம், இல்லை இவங்களுக்கு வந்து ஒரு வழி செஞ்சுருப்போம், இல்லை பேரிங் கார்டு போட்டு அதை வழிபடுத்துவோம், அது எந்த ஒரு நடவடிக்கையிலும் காவல்துறை ஈடுபடவே இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி ஆய்வாளர் ஒருத்தர் இருக்கார். இப்போ தான் 1.5 மாதம் ஆச்சு அந்த திருத்தணிக்கு வந்து. நான் thirutthani போய்ட்டு அவர் கேட்டேன், நீங்கள் புதுசாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது, நான் உங்களுக்கு நீங்கள் நான் கேட்குறேன், அவர் போய் நீங்கள் புதுசாக வந்தீங்களா, நீ போய் யாருனாலும் போய் கேட்டு வாங்க அப்படின்னாரு. சார் போய் கேட்டு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களாமேங்க அப்படின்னா அவர் என்ன செய்கிறாரு, மலைப்பாதையில் வாகனங்கள் போகக்கூடாது, அவருக்கு வந்து கொடுத்த வேலை அது. நான் என்னோடய இருசக்கர வாகனத்தில் ஒரு நண்பர் ஒருத்தரோட போகிறேன், பொறுப்பாளர் ஒரு இருசக்கர வாகனத்தில் பொறுப்பாளர் ஒருத்தர் என்னை கூட்டு போக சொல்கிறேன். ஏன்னா மேலே வந்து நிறைய அநியாயம் நடக்குது, அட்டுழியம் நடக்குது, வாங்கன்னு எனக்கு மேலே வந்து காவல் ஃபோன் பண்ணி கேட்டதுனால நான் மேலே போகிறேன். போகும்போது என்னை தடுத்து நிறுத்த, நீங்கள் போகக்கூடாது அப்படின்னாரு. நான் பைக்கில் நான் போகிறேங்க. நான் இல்லை இல்லை பைக்கில் போகக்கூடாது அப்படின்னு என்னை தடுத்து நிறுத்த அதே நேரத்தில் கருப்பு சிவப்பு கொடி கட்டி வந்துச்சுன்னா மேலே கார் போகலாம், ஸ்டாலின் ஒரு ஃபோட்டோ அந்த பைக்கில் ஒட்டி இருந்துச்சு, ஃப்ரண்ட்டில் ஒட்டி இருந்துச்சுன்னா போகலாம், உதயநிதி ஃபோட்டோ ஒட்டி இருந்துச்சுன்னா போகலாம்.
ம்
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இந்த நான் இவங்கெல்லாம் நிறைய தப்பு பண்ணுற இந்த இதோட பார்த்துருப்போம், இந்த ஓசிஆர்
ஆ ஈஸியாக
ஈசிஆர் ரோட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு கொடி கட்டிட்டு பெண்களை இது பண்ணிட்டு கட்சிக்காரன் இல்லை. அதே போல் இந்த கருப்பு சிவப்பு கொடிங்கிறது வந்து ஒரு சட்டவிரோத செயலில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு பாஸ் அது.
தப்பிக்கிறதுக்கான ஒரு
அப்போ இங்கே வந்து நான் போகக்கூடாது, நான் மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்க போகணும்னு நினைக்கிறேன். மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க தண்ணி வசதி இல்லைன்றாங்க, போயிட்டு வர்றதுக்கு வசதி இல்லைன்றாங்க, விஐபி தரிசனம் பெரிய கொடுமை நடக்குதுன்றாங்க. அதை நான் கேட்க போகிறேன்னு அந்த உதவியாளர்கிட்ட கேட்குறேன், உதவி ஆய்வாளர்கிட்ட கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, என்னை தடுத்து நிறுத்திட்டு மற்றவங்களை அந்த கருப்பு சிவப்பு கொடி வந்து அனுப்பிடுறாரு, ஆனால் மற்ற வாகனத்தை கரெக்டாக உள்ளே அனுப்பிடுறாரு, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுவுமே இல்லாமல் இருந்தால் அங்கே கீழே உள்ள பார்க்கிங்கில் இருக்கலாம். அப்போ இவர் வந்து உண்மையிலே கடமையில் வந்து நேர்மையானவர், நியாயமானவர்னா மேலே வந்து எந்த வண்டியுமே இருந்துடக்கூடாது. மேலே டூ வீலர் பார்க்கிங்கில் எப்பயும் போல் டிராஃபிக் ஜாம் ஆகுது, மேலே கார் பார்க்கிங்கில் டிராஃபிக் ஜாம் ஆகுது. இதுக்கிடையில் ஒருத்தர் வந்தார், அவர் வந்து சிஎம்மோட செக்ரட்டரியோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து நிற்கிறாரு. அவர் ஒரு போலீஸ் அதிகாரியே போய் கதவை திறந்து கூப்பிட்டு போகிறாரு. அந்த வந்த விஐபி வந்து கூட்டு கோயில் பக்கத்தில் மேலேயே வந்து நிற்கிது.
அவங்களுடைய கார் கோயில் பக்கத்துலேயே வருது.
விட்டா அதை இடிச்சுட்டு வாசல் வர வந்து நிற்பாங்க போல இருக்குது. அந்த சைடில் கம்பி போட்டு அந்த கம்பி இடிச்சுட்டே வருவாங்க போல இருக்குது. அப்போ இவ்வளோ இது வந்து கோயில் என்பது வந்து அனைவரும் சமம். இன்னும் சொல்லப்போனால் இந்த கருணாநிதி சொன்ன மாதிரி வந்து கோயில் கொள்ளையர்களும் கூடாரமாகி கூடாதுன்னு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்த படத்தில். ஆனால் இங்கே வந்து கொள்ளையர்கள் தான் வந்து கோயில்கிட்டே போக முடியுது, கொள்ளையர்கள் தான் விஐபின்னு உள்ளே போகிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய காவல்துறை அங்கே அவங்களுக்கு கூட டிஎஸ்பி இறங்கி என்னமோ கையை முறுக்கிட்டு சட்டையை பிடிச்சி அந்த இதை கேட்ட அந்த வீடியோ வச்சுருக்கேன், கதவை சாத்துறாரு உட்காந்துக்கிட்டு. அப்போ உங்களுடைய அதிகார தோரணை என்ன, உங்களோட அதிகாரம் எவ்வளோ இது அது. நீங்கள் ஆனால் அங்கே வேலை பார்த்து யாருக்கு வேலை பார்த்துட்டீங்கன்னா திமுக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கோயில் அதிகாரி வந்து கூப்பிட்டாரு, கோயிலில் வேலை பார்க்குறவர் வந்து கூப்பிட்டாரு, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னார், கோயிலில் உள்ள பேஸ்காரன்னு சொன்னார். யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி வந்து டிஎஸ்பி வேலை பார்த்தா சொல்லலாம், அவர் மக்களுக்காக பணி செய்ய வந்திருக்காருன்ட்டு. அங்கே இருக்கிறவங்க பூரா அந்த சுற்றி இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா முரட்டு பீஸாக தான் இருக்கும் அங்கே.
இப்போ அந்த நீங்கள் வச்சுருக்கிற அந்த வீடியோவில் ஒரு காட்சியை பார்த்தேன். இயல்புலேயே ஒரு அம்மா வந்து தேம்பி தேம்பி உனக்கெல்லாம் நல்லா இருக்க முடியும், உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் நமக்கு என்னைக்கு விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு குரலாக சொல்லுது.
ம்
ஆனால் நீங்கள் என்னம்மா சொன்னீங்கன்னு போய் கேட்ட உடனே நீங்கள் ஏதாவது டிவியில் போட்டுருவீங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லாமல் இருக்கிறது.
மூஞ்ச மூடி.
அந்த வீடியோவும் பார்த்தேன். உண்மையிலே என்ன நடந்தது?
இல்லை, அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, நான் வந்து இவங்களை உள்ள இந்த பாதிக்கப்பட்ட இந்த அந்த மாற்றுத்திறனாளி அம்மையாரை வந்து போட்ட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கணும்னு தெரிஞ்சு அவங்க செய்கிற யாரும் செயலை குறைச்சிக்கவே இல்லை.
பிரச்சனை இல்லை, ஐயோ இது நாளைக்கு வெளியில் போயிடுமே,
வீடியோ வருமே எடுத்துகிட்டு இருக்கானே ஒருத்தர், நான் யாருன்னா ஒரு இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்னு தெரியும், நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சுமே நான் வீடியோ உன்னால் என்ன பண்ண முடியும், இது எங்கள் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தோரணை ஆணவத்தில் வந்து என்னால் என்ன பண்ண பண்ணிக்க போ.
ஆட்சி எங்களுது.
இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் சொன்ன மாதிரி நீ வந்து கோயில் ஒன்றால் யார் கோயிலுக்கு கூப்பிட்டா அப்படின்னு sekar babu சொன்னதை நேற்று சுரேஷ் பாபு சொல்கிறாரு. அவ்வளோ. அப்போ அந்த அம்மா வந்து பின்னாடி சொல்கிறாங்க, இவங்ககிட்ட எப்போ இந்த ஆட்சியிலேருந்து எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும், இதுக்கு முன்னாடி இப்படி இல்லவே இல்லை, எனக்கு சாமிக்கு வந்தால் கோயில் வந்து ஈஸியாக ரொம்ப அழகாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடும், இப்போ 4 மணி நேரம் இந்த இடத்த விட்டு நகராமல் நிற்கிறேன், இருந்து எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும்ட்டு அவங்க அந்த கதை இது போட்டு நான் திரும்பி பார்க்குறேன். திரும்பி பார்த்தா நம்ம மூஞ்ச மூடிக்கிட்டாங்க. அம்மா சொன்னதை சொல்லுங்கம்மா அப்படின்னா, இல்லை இல்லை வேணாம். ஏன்னா உண்மையில அவங்களுடைய பயம் நியாயமானது.
திமுக எதிர்த்து சொன்னால் அதே திருத்தணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்த உடனே வெள்ளத்தில் வந்து வெள்ளம் வந்து இதாக இருக்குது, அப்படி லிக்விடாக இருக்குன்னு சொன்னவர் வந்து செத்து போயிட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செய்தியெல்லாம் வந்துருந்துச்சு. அவங்க பையனும் வந்து இதாகிட்டான்,
அவர் சிறையில் அடைச்சிட்டாங்களேன்னு சொல்லி இவர்
பையன் சூசைட் பண்ணிக்கிட்டான். ஒரு குடும்பமே நாசமாக போச்சு. எதுக்கு? பொங்கலுக்கு கொடுத்த வெள்ளம் சரியில்லைன்னு சொன்னதுக்காகவே ஒரு குடும்பம் நாசமாக போகும்போது இந்த அம்மா வந்துட்டு முகத்தை, நானே வந்து அம்மா அதான் முகத்தை எடுக்க சொல்லவே இல்லை. நினச்சா முகத்தை இல்லாமல் அந்த மூடின முகத்தை கையை எடுத்துட்டு நான் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும், வீடியோ எடுத்துக்க முடியும். ஏன்னா அந்த அவங்க குடும்பம் கண்ணுக்கு வந்துட்டு போகுது. நம்ம பாட்டு வீடியோ எடுத்து போட்டு நாளைக்கு வந்துட்டு இது இவங்க குடும்பம் என்ன ஆக போகுது தெரியல அப்படின்ட்டு அந்த பார்ட்டி ஒன்று செருப்பால் அடிச்சு தமிழக பஞ்சாயத்து முதல்வரை.
ம் ஆமாம். இப்போ வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க அந்த பாட்டியை.
எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு பயமாக இருக்குது அந்த பாட்டிக்கு.
ம்
இவங்க தேடுறாங்கன்றாங்க, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்ட்டு. ஏன்னா கருணாநிதிக்கு வந்து அந்த முனைவர் பட்டம் கொடுக்கும் பொழுது சிதம்பரம் இதில் வந்து அந்த மாணவனை வந்து சொந்த பையனே வந்து அப்பா வந்து என் பையன் இல்லைன்னு சொல்லிட்டு போன கலாச்சாரத்துக்கு சொந்தமானவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர்.
மாணவருக்கு
அதனால் அந்த அம்மா கண்ணை மூடுனது வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு இதவே தெரியல. அந்த மிக சரியான செயல். இந்த அரசை எதிர்த்து ஏதாவது பேசுனா, நீங்கள் சமூக வலைதளங்களில் பேசுனீங்கன்னா இதெல்லாம் பண்ணீங்கன்னா உடனே தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து மற்றபடி கஞ்சா கடத்தலாம், மெத்தமெட்டைன் கடத்தலாம், பெண்களை வந்து 4 பேர் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு பண்ணலாம். இது அந்த தௌபிக்கு அப்படின்ற ஒருத்தன் வந்துட்டு கோயம்புத்தூரில் 13 வயசு பொண்ணு சின்ன குழந்தைய வந்து பல முறை கர்ப்பமாக்கியிருக்கான் அப்படின்னு இதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் செய்யாது.
ஆட்டோ ஓட்டும்.
இன்னும் சொல்லப்போனால் நம்ம திருவல்லிக்கேணியில் ஒரு முஸ்லீம் பையன் வந்து பஸ் கண்ணாடியை உடச்சிட்டான், காவல்துறை எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சு. ஆனால் இங்கே வந்து நீங்கள் சமூக வலைதளங்கள் ஏதோ ஒன்று போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வழக்கு பாயும், உள்ளே போய் உட்கார வேண்டியது இருக்கும். அப்படின்னு இந்த கொடுங்கோன்மை அரசை எதிர்த்து அந்த அம்மா வந்து கதறிட்டு நான் அதான் மூஞ்சி எடுக்க சொல்லவே இல்லை. நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சொல்லுவார், கொஞ்சம் ஏப்பா நான் இங்கேருந்து எவ்வளோ நேரம் நின்றுருக்கேன், காலையில் 10 மணிலேருந்து நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது மணி 3:30. அப்போ சாப்பிடாம கொள்ளாமல் கையில் குழந்தையோட எத்தனை பேர் தவிச்சிருப்பாங்க நேற்று. இந்த தவிப்புக்கு இந்த இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது அவங்களுக்கு?
ஸோ இப்போ sekar babu சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை, அங்கே உண்மையிலே நடக்கக்கூடிய இந்த அதிகாரிகள், குறிப்பாக hindu சமய அறநிலையத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், காவல்துறையினராக இருக்கட்டும், மிகவும் அலட்சியமாகவும் அதே நேரத்தில் அடாவடியாகவும் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கிரவுண்டு ரிப்போர்ட் அங்கே இருந்து பார்த்து சொல்லியிருக்கீங்க.
இப்போ இந்த சாதாரண பொதுமக்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே திமுக கட்சிக்காரனுக்கே அதான் நிலைமை. வரதன் ஒருத்தர் உள்ளே போகிற, நான் இரவு சொல்கிறாங்க, நான் வந்துட்டேன் இரவு சொல்கிறாங்க, வரதன் போகிறாங்க. அந்த பெண்மணி சொல்லுது, ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு வீடியோ, அந்த வீடியோவும் பார்த்தீங்க நீங்கள், அந்த பெண்மணி சொல்லுது, என்னை வந்து மாரில் கை தள்ளினாங்க, என்னை வந்து அவதூறு பேசுனது யாருன்னா அறங்காவலர் குழு தலைவர்.
அவரும் திமுகவை சேர்ந்தவர் தான்.
ஆமாம், ஏங்க இவங்க தானே உள்ளே போடுறாங்க. என்ன அதாவது அறங்காவலர் குழு யாரை போடணும்? ஆன்மீக நம்பிக்கை உள்ளவங்க, மத நம்பிக்கை உள்ளவங்க, இந்து மதத்தில் பற்று உள்ளவங்கள போடணும். அறநிலைத்துறையும் கொள்ளையர்கையில் தான் இருக்குது, இதுவும் திமுக கையில் தான் இருக்குது. திமுக கொள்ளையனுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது, பேர் தான் வேறு விதத்தில், ரெண்டும் ஒன்று தான். அந்த பெண், அந்த அம்மா சொல்கிறாங்க, நெஞ்சில் கை வச்சு தொடக்கூடாத இடத்துல தொட்டாங்க, அவதூறாக பேசுனாங்க, இது எங்கே வச்சு ஆலய முருகன் சந்நிதியில் வச்சு இதெல்லாம் நடக்குது. இதை வந்து நம்ம வந்து அந்த அம்மா பொய் சொல்கிறாங்கன்னு கடந்தும் போக முடியாது. ஏன்னா திருவண்ணாமலையில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஏன்னா அவங்க ஸ்பெசிஃபிக்காக 2 பேரை சொல்கிறாங்க, அவங்களும் திமுக காரங்களாக இருக்காங்க. அதனால் கட்சியில் ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறாங்களோ அப்படிங்கிறது தான் நான் அப்படி தான் யோசித்தேன் ஆரம்பத்தில்.
ஆனால் எனக்கு என்னென்னா, கோயிலில் பார்க்கும்போது எல்லாருக்குமே அதான் நம்பிக்கை. அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க, கத்துவாங்க, என் கை போச்சு, என் கால் போச்சு, ஐயோ என் குழந்தை கழுத்து போச்சு அப்படின்னு கத்துவாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு நடந்திருக்க வாய்ப்பு 99% உண்டு, 99% உண்டு. ஏன்னா இது இல்லைன்ட்டு கடந்தும் போக முடியாது. திருவண்ணாமலையில நம்ம பார்த்துருப்போம், வப்பாட்டிக்காண்டி போலீஸ் பெண் காவலர், பெண் துணை ஆய்வாளர் வந்து கன்னத்தில் அரைஞ்ச திமுக தான் இந்த திமுக கட்சிக்காரங்க. அதனால் இதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எளிதில் கடந்து போக முடியாது.
ஸோ sekar babu என்னதான் இது ஆன்மீக புரட்சி அரசுன்னு முட்டு கொடுத்தா கூட இந்த அரசு தொடர்ந்து இந்துக்களுக்கு துரோகம்தான் செய்கிறது அப்படிங்கிறத அந்த திருத்தணியில் இருந்து பல ஆதாரங்களை வீடியோவாக நம்மிடம் பகிர்ந்த திரு கராத்தே செல்வா ஆதாரத்தோடு இங்கே பல விஷயங்களை பேசியிருக்கிறார். நேயர்கள் நீங்களும் பார்ப்பீங்க. உண்மையிலே இந்த அரசு எப்படிப்பட்ட அரசு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடியது. அதாவது நம்ம தொடர்ச்சியாக செய்திகள் சிந்தனைகளை உள்பட பேசிட்டு வரோம். ஆனால் பல ஆதாரங்களோடு இப்போ ஒவ்வொன்றாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் இதை சாதாரண மக்களும் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் இந்த boothakannadi செய்தி ஆதாரங்களுடன் பல உண்மைகளை சொல்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.